அதிபர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை வந்திருக்கின்ற எமது சங்க பிரதிநிதியாகவும் வடமாகாண செயலாளராகவும் செயற்பட்டுக் கொண்டிருக்கிற நிஜகரன் அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர்களுக்கும் இந்நேர வணக்கம். நான் இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் புயல்நேசன். உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நாங்கள் எல்லா இடங்களும் இப்போ உதாரணத்துக்கு நான் என்னுடைய அந்த பொதுவாக பொதுச் செயலாளர் ரீதியில் வெளி மாகாணங்களை பார்த்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் இந்த வலிகாம வலயத்தில் இந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று வடமாகாண செயலாளர் கேட்டதுக்கேற்ப இந்த வலிகாம வலயத்தில் சங்கான கூட்டத்தை அடிப்படையாக கொண்டு நாங்கள் இந்த விஜயத்தை மேற்கொண்டாங்க. பொதுவாக நாங்கள் இன்றைக்கு மூன்று விடயங்கள் சார்ந்தால் உங்களுக்கு மிக சுருக்கமாக கதைக்க போகிறோம். ஒன்று இந்த ஆசிரியர் இடமாற்றம், மற்றது உங்களுடைய பதவி உயர்வு, அந்த ஈபி பிரச்சனை சம்பந்தப்பட்டது. அடுத்த விடயம் இந்த சம்பள முரண்பாடு. இப்போ பாருங்கள், ஆசிரியர் இடமாற்றத்தில் இந்த வடமாகாணத்தில் இப்போ தேசிய இடமாற்ற கொள்கையை அங்கீகரித்து ஒரு நிலையான கொள்கை இன்னுமே வகுக்கப்படையாது. இது காலகாலமாக பிரச்சனையாயிருக்கு. இப்போ பிரச்சனை இருக்கைக்கு இப்போ இந்த உதாரணத்துக்கு இப்போ வெளி மாவட்டம், இப்போ மடுவில் இருந்து ஒரு 5 வருடங்கள் சேவை செய்த ஒரு ஆசிரியர் இங்கே வரைக்க திரும்ப அவர்களை என்ன செய்யணும்னு சொன்னால் திரும்ப தீவகத்துக்கு இடமாற்றம் செய்யணும். அப்போ இது வந்து ஒரு பாராபட்ச அடிப்படையில் ஆசிரியருக்கு இடமாற்றத்தில் சம வாய்ப்பு வழங்கப்படாமல் இருக்கு. அப்போ இது வழங்கப்படாத பட்சத்தில் நீங்கள் வடமாகாணத்தில் 18,000க்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் இருக்கிறார். அதில் 85% ஆசிரியர்கள் பெண் ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு முதல் நியமனம் வழங்கப்படுகின்ற போது அந்த பிரதேசத்தை கஷ்ட அதிகஷ்ட பிரதேசங்களை கணக்கிட்டு கொண்டு அந்த நியமனத்தை வழங்கியிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. அப்போ உதாரணத்துக்கு தேசிய இடமாற்ற கொள்கையை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இவர்கள் கடந்த காலங்களில் இந்த இடமாற்றத்தை வழங்கி இருந்தால் இந்த சிக்கல் இல்லை. பொதுவாக மாகாணத்தில் என்ன செய்யணும்னா இந்த குறிப்பிடுதல் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் பெண்களுக்கு 45 வயதும் ஆண்களுக்கு 48 வயதும், அதே மாதிரி பிறகு பெண்களுக்கு 45 வயது ஆண்களுக்கு 40 வயது என்று வயதிலேயே அவர்கள் அந்த இடமாற்ற சபையில வகுத்து கொண்டு வந்தார், நிரந்தரம் இல்லாமல். இப்ப மாகாண சபை என்ற ஒரு ஆட்சி இருந்தது. அந்த ஆட்சி காலத்துல எங்களுக்குரிய எல்லா அதிகாரமும் இருந்தது. இருந்தாலும் கூட அந்த காலத்துல கூட எங்களுக்குரிய ஒரு இடமாற்றத்துக்குரிய கொள்கையை அங்கீகரிக்க நாங்கள் ஒரு நீதிமன்றம் என்ற நாடேக்க தேசிய இடமாற்ற கொள்கை 2017 7ஆம் இலக்கத்தின் அடிப்படையில அதற்கு முரணாக நாங்கள் இடமாற்றம் செய்யப்பட்டால் அல்லது அதற்கு முரணாக செயற்பட்டால் அது அந்த மாகாண இடமாற்ற கொள்கையை தான் பாதிக்கும். ஆனால் மாகாண இடமாற்ற கொள்கை ஒன்று வகுக்கப்படைக்க தேசிய இடமாற்ற கொள்கையை அங்கீகரித்து அதற்கு ஏற்ற வகையில் ஒரு இடமாற்ற கொள்கை வகுக்கப்பட வேண்டும். ஆனால் பல்வேறு சமயங்களில் அந்த இடமாற்ற கொள்கை வகுக்கப்பட்டு சில அரசியல் தலையீடுகளினாலும் சில அதிகாரிகளின் தலையீட்டினாலும் அது என்ன செய்யப்படுதுன்னா அப்படியே பிற்போடப்பட்டு கொண்டே வருது. பிற்போடப்பட்டு கொண்டு வரைக்க உங்களுக்கு தெரியும், இந்த குறிப்பிட்ட ஒரு வருட காலமாக இந்த புதிய ஆட்சி முறை மாற்றத்துக்கு பிறகு ஒரு பாரிய சிக்கலை எதிர்கொண்டிருக்கிறோம். இப்போ அவர்கள் என்ன செய்யணும், பழைய தரவுகள் அடிப்படையில் இடமாற்றத்தை செய்யணும். சில வேளையில இறந்தவர்களுக்கு இடமாற்றம் வந்திருக்கு, சில வேளையில ஒருவர் இடமாற்றம் பெற்று சென்றவுடனே இடமாற்றம் பெற்று வந்திருக்கிறார், அந்த இடமாற்ற பெயர் வந்திருக்கு. அப்ப இதெல்லாம் தவறுதலான நிலை அடிப்படையில இடமாற்றம் நடைபெறுது. உதாரணத்துக்கு தேசிய இடமாற்ற கொள்கையில மருத்துவ சான்றிதழ், அவருடைய பிள்ளைகளின் கரிசனை, மற்றது வயது போன்றவற்றை கரிசனையில கொள்ள வேண்டும். இது எந்த விதமான இதுவும் கொள்ளாமல் அவர்கள் இடமாற்றத்தை செய்கிறார்கள். அந்த வகையில தான் உங்களுக்கு தெரியும், இந்த 2025ஆம் ஆண்டு நாங்கள் 6ஆம் மாதம் ஒரு பாரிய ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. அதுல ஒரு சில ஆசிரியர்கள் பங்கு பெற்றினீர்கள். அப்ப அதனூடாக சில இடமாற்றங்களை நாங்கள் 100க்கும் மேற்பட்ட இடமாற்றங்கள், அதாவது தகுந்த நியாயமான காரணங்களை நாங்கள் அதை நிறுத்தினாங்க, அதை பிற்போட்டினாங்க. அப்ப இனி வர்ற காலங்களையும் ஆசிரியர்களை ஒரு பகட காய்களாகத்தான் பயன்படுத்துகிறாங்க. பாருங்கள், இலங்கையில 69க்கு மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் இருக்கின்றன. ஆனா எல்லா தொழிற்சங்கங்களும் ஏதோ ஒரு வகையில ஒரு அரசியல் கட்சியின் பின்னணியில தான் இயக்குது. இப்ப பாருங்கள், இந்த காலப்பகுதியில் இருக்கிற இந்த பாராளுமன்றம் வந்தால் என்ன, அரசியல் செல்வாக்கா இருந்தன, கல்வியை அரசியல் மயப்படுத்தி இருக்கிறார்கள். அரசியல் தலையிடால் என்ன சென்றால் நாங்கள் காலகாலமாக வாக்குகளை எங்களோட வாக்குகளை பயன்படுத்தி ஆசிரியர்களை வீதி வீதியாக உலா விட்டிருக்கிறார்கள். அப்ப இந்த நிலையை தவிர்த்து செயற்படுகின்ற வகையில தான் நாங்கள் இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தை நிறுவி அதனூடாக இந்த செயற்பாட்டை நாங்கள் முன்னிறுத்தினார்கள். எங்களுடைய சட்டத்தரணி ஆலோசகராக யாழ்ப்பாணத்தில் சிறியமலன் அவர்களும், வவுனியாவில் சட்டத்தரணியாக திருவருள் அவர்களும் செயற்படுகிறார்கள். முழுமையாகவே கல்வி சமூகத்தை அடிப்படையாக கொண்டு சுயாதீனமாக செயற்படுகின்ற சங்கம் என்ற வகையில இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் இருக்கிறது. அந்த வகையில இந்த இடமாற்றம் சார்ந்த பிரச்சனைகளை பலப்படுத்தி எங்களுக்கு 3000க்கும் மேற்பட்ட அங்கத்தவர்கள் இருந்தாலும் அந்த அங்கத்தவர்களை மேலும் பலப்படுத்தி உங்களுடைய ஒத்துழைப்புடன் நாங்கள் சுயாதீனமாக செயற்பட்டு உங்களுக்குரிய பிரச்சனைகளை ஒரு குரலாக ஒழிப்பதற்கு நீங்கள் அனைவரும் இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்துக்கு உங்களுடைய அங்கத்துவத்தை பெற்று உங்களுடைய அங்கத்துவத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதோடு தொடர்ந்து சில வேளையில நீங்கள் தொழிற்சங்கத்தினூடாக அங்கத்துவம் பிறகு அதற்கு பணம் செலுத்த வேண்டும், அது தொடர் பெரிய ஒரு தொகை செலுத்த அப்படி என்று இல்லை. தொழிற்சங்க சட்டத்தின்படி நீங்க தொழிற்சங்கம் ஒன்றுக்கு ஒரு 20 ரூபாய் மாதம் அங்கத்துவ பணம் செலுத்தினால்தான் அது அங்கத்துவ உரிமையை பெறுவீர்கள். நீங்கள் சில வேளையில உங்களோட ஆசிரியர் தொழிலில் இருந்து கொண்டு இப்போ ஒரு உங்களுடைய அதிபர், கல்லூரியுடைய அதிபர் உங்களுக்கு ஒரு லீவு, அதாவது விடுமுறையை வழங்குகிறார் என்றால், அந்த லீவை வழங்குகிறார் என்று சொன்னால் அது வந்து அதிபருடைய சலுகை, உங்களுக்கு வழங்குகின்ற சலுகையாக தான் இருக்கும். அதாவது உங்களுக்கு விடுமுறையை வழங்குவது அதிபர் உங்களுக்கு வழங்குகின்ற சலுகை. ஆனால் இதே நேரத்துல உங்களுக்கு நாங்கள் இப்ப இந்த நேரத்துல உங்களை வந்து ஒரு தொழிற்சங்க உரிமை சார்ந்து உரையாடுவதற்கு தங்களோட பாடத்தை எந்த விதமான பாதிப்பும் இல்லாத வகையில ஒரு 10 நிமிடங்களை ஒதுக்கி தந்திருக்கிறோம். அது வந்து உங்களுடைய உரிமை. அதாவது என்னன்னு சொன்னா உரிமை. அப்ப தொழிற்சங்கம் சார்ந்த உரிமைகளை குறைக்க நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னா, தனிப்பட்ட ரீதியாக ஒரு பிரச்சனையை வெளிக்கொண்டிருக்க உங்களுக்கு சட்ட நடவடிக்கையை மேற்கொள்ளலாம். ஆனா தொழிற்சங்கத்தின் ஊடாக கொண்டு போய்க்க உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். ஆகையால தொழிற்சங்கத்துல நீங்கள் அங்கத்துவம் பெறுவது என்பது நீங்கள் உங்களுடைய தொழில் ரீதியான பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுவும் இலங்கையில பதிவு செய்யப்பட்ட அடிப்படையாக தொழிற்சங்கமாக இருக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் உங்களுக்கு ஒரு ஆசிரியருக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனை நீங்கள் அதிபருக்கு முறைப்பாடு செய்வீங்க. அந்த இடத்துல ஒரு சரியான தீர்வு கிடைக்காத பட்சத்துல கோட்டக்கல்வி, வலய கல்வி, மாகாண கல்வி பணிப்பாளர், மாகாண கல்வி செயலாளர், ஆளுநர் செயலாளர், ஆளுநர் செயலாளரிடத்துல முடிவு கிடைக்காத பட்சத்துல ஆளுநர், ஆளுநரிடத்துல முடிவு கிடைக்காத பட்சத்துல சென்ட்ரல் மினிஸ்ட்ரியில இருக்கிற கல்வி அமைச்சர், கல்வி அமைச்சர் முடிவு கிடைக்காத பட்சத்துல ஜனாதிபதி ஆணைக்குழுவை நாடுவோம். ஜனாதிபதி ஆணைக்குழுவை முடிவு கிடைக்காத பட்சத்துல நாங்கள் எங்க போவோம்? அடுத்ததாக பொதுச்சேவை ஆணைக்குழுவிட்ட போவோம். பொதுச்சேவை ஆணைக்குழுவிட்ட முடிவு கிடைக்காத பட்சத்துல நாங்கள் அடுத்த நாடி வாரம் எங்க சொன்னா தொழிற்சங்கத்தை நாடி வாரம். அப்ப அந்த இடத்துலதான் இந்த தொழிற்சங்கம் என்பது சுயாதீனமாக செயற்பட வேண்டும். அதாவது தொழிற்சங்க சட்டத்தின்படி, அதாவது லேபர் டிபார்ட்மெண்ட், லேபர் கோர்ட், அந்த கிரேட் யூனியன் சட்டத்தின்படி 41வது உறுப்புரிமை அடிப்படையில ஒரு தொழிற்சங்கம் எந்த ஒரு அரசியல் கட்சி சார்ந்தும் செயற்பட இயலாது என்ற சட்டமே இருக்கின்றது. இப்ப உதாரணத்துக்கு ஐரோப்பிய நாடுகள்ல அது முழுமையா நடைமுறையில இருக்கு. ஆனால் இலங்கையில துரதிர்ஷ்டவசமா என்ன செய்யறோம்னு சொன்னா எல்லா சங்கங்களுமே, அதாவது ஆசிரியர் சார்ந்த தொழிற்சங்கங்கள் எல்லாம் ஏதோ ஒரு அரசியல் சார்ந்து செயற்படுது. அதால ஆசிரியர்களை என்ன செய்கிறார்களா, தங்களது தேர்தல் காலங்கள், அதாவது சீசன் பேர்ட்ஸ், பருவகால பறவைகள் போல தேர்தல் காலங்கள்ல சம்பளத்தை உயர்த்துவோம். உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்துல சுவேதினி அறிக்கைன்னு சொல்லி 3ல் 1 உயர்த்தப்பட்டு 3ல் 2 பிறகு செய்வோம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு என்ன செய்யணும், பதவியில இருக்கிறோம், உயர் உயர் கல்வியில இருக்கிறோம். ஆனா அவர்கள் அதை பற்றி ஒரு கதையும் இல்லை. அப்ப இதற்குரிய காரணம் என்னன்னு சொன்னா அடுத்த தேர்தலில் வந்து கொண்டு அவர்கள் அதை கதைக்கலாம். அப்ப நாங்கள் இதுல தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு சராசரியாக தரம் 1, அதாவது கிரேட் 1ல இருக்கிற ஒரு ஆசிரியர் இப்பொழுது பெறக்கூடிய சம்பளம் 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே அவர் பெற வேண்டும். ஆனால் 5 வருடத்துக்கு மேல சேவை இருந்தார். ஆனால் இப்பொழுது நாங்கள் 1,15,000 ரூபாய்க்கு தான் பெறுறோம். இப்போ பாருங்கள், ஒரு சராசரியா ஒரு கூடிய தொழிலாளி 3500 ரூபாய் பெறுறாங்க. ஆனா நாங்கள் எங்களுக்குரிய செலவு ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் போகுது, ஒரு 1.5 லட்சம் ரூபாய் செலவழியுது. ஆனால் எங்களுக்குரிய வருமானம் அவ்வாறு இல்லை, எங்களுக்குரிய வேதனம் அவ்வாறு இல்லை. இப்ப உதாரணத்துக்கு அண்மையில ஒரு கரணி பல்கலைக்கழகம் ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்கு. இலங்கையில 1.2 மில்லியனான ஆட்களுடைய தலைமைத்துவம், பெண்களை தலைமைத்துவமாக கொண்ட குடும்பம் இருக்கு. அப்ப அவர்கள் பெரிய பொருளாதார நெருக்கடியில சிக்கியிருக்கணும். அப்ப இதுக்குரிய காரணம் என்னன்னு சொன்னால் எங்களுடைய உழைப்புக்குரிய வேதனம் கிடைக்கவில்லை, எங்களோட உழைப்பு ஆளணி சரியாக பகிர்ந்து கிடைக்காமை. அப்ப இதை வந்து நாங்கள் வெளிப்படையாக சுயாதீனமாக வெளிப்படுத்துவதுதான் எங்களுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் எங்களை தொழிற்சங்கத்தில் இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து அடுத்தது இந்த புதிய இதழ் வடிவம், அதாவது இப்ப நீங்கள் கிரேட் 1ல இருக்கிறார்கள் அல்லது அதுக்கு 1 முடிச்சார்கள் 2007 2008க்கு பிறகு, அதாவது பின்னர் நியமனம் பெற்றார்கள், நீங்கள் அந்த சிங்களத்தை முடித்துக் கொள்ள வேண்டும். அந்த சிங்களத்தை முடிச்சால்தான் உங்களுக்குரிய அந்த அதாவது படி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், சம்பள ஏற்ற படிவம், அந்த சம்பள ஏற்ற படி கிடைக்கும். அதை விட உங்களுக்கு ஓய்வூதியம் செல்வதற்கும் ஓய்வூதியம் கிடைக்கும் என்பதும் ஒரு புதிய சுற்று நிருபம் வந்திருக்கு. தொடர்ந்து அடுத்த பிரச்சனை என்னன்னு சொன்னா, இப்ப புதிய இதழ் வடிவ அமைப்புக்கு ஏற்ற 10 இதழ் வடிவமாக சுருக்கப்பட்டிருக்கு. அந்த இதழ் வடிவத்தை அந்த பரீட்சைக்குரிய வினை டீச்சர்ஸுக்குரிய வினை திறன் தடைத்தாண்டல் பரீட்சையை அதை வந்து பரீட்சையை நடத்த போவது வந்து பரீட்சை திணைக்களம். அப்ப அந்த பரீட்சை திணைக்களம் நடத்த நாங்கள் அந்த பரீட்சையை எழுதுவதற்காக கொழும்புக்கு செல்ல வேண்டி இருக்கும். கொழும்புக்கு செல்ல நாங்கள் கொழும்புக்கு சில வேளையில ஆசிரியருக்குரிய புரண்டு எடுத்து சென்றால் கூட கொழும்புல அங்க தங்குமிட வசதியை நாங்கள் அரேஞ்ச் பண்ண வேண்டி இருக்கும். அப்ப தங்குமிட வசதி அரேஞ்ச் பண்ண சில வேளையில சித்தியடைய தவறினால் மீண்டும் கொழும்புக்கு செல்ல வேண்டி இருக்கும். ஆகவே ஆசிரியர் வினைதிறன் தடைதாண்டல் பரீட்சையை சித்தியடைவதற்கு கிட்டத்தட்ட அந்த 10 பரீட்சையை சித்தியடைவதற்கு நாங்கள் கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு செய்ய வேண்டி வரும். அப்ப அதை நாங்கள் தான் முன்னிறுத்தி கேட்கிறோம். அந்த பரீட்சையை நடத்துகின்ற பிஇடி, எம்இடி, பிஜிடி போன்றவற்றை பரீட்சை இங்கே இருக்கின்ற பிராந்திய நிலையங்கள்ல நடத்தினோம். இப்ப கல்வியற் கல்லூரி, ஆசிரியர் கலாச்சாலை போன்ற இடங்களில் நடத்தினோம். திறந்த பல்கலைக்கழகம் போன்றவற்றையும் நடத்தினோம். ஆகவே அவர்களுக்குரிய அந்த இத வடிவம் வினைத்திறன் தடைத்தாண்டல் பரீட்சை இங்கே நடத்துமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்கு அவர்கள் பல்வேறுபட்ட சாட்டுகளை சொல்கின்றார்கள். அந்த சாட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இல்லை. அதை சரி வடிவாக சீரமைத்து செய்தால் அதற்குரிய வழி நன்றாக இருக்கும். அதை விட அடுத்த பிரச்சனை இந்த சம்பள ஏற்ற படிவம், இந்த முதல் சொன்ன குறிப்பிட்டது போல இந்த சுயநிதி அறிக்கையின்படி 3ல் 1 நடைமுறைப்படுத்தப்பட்டதாக சொல்கிறார்கள். 3ல் 2 பற்றி எந்த விதமான கதையும் இல்லை. இப்ப 2,56,000 டீச்சர்ஸ் இருக்கிறோம், 16,000க்கும் மேற்பட்ட அதிபராக இருக்கிறோம். இவர்கள் ஏற்கனவே நியமனத்தில் இருக்கிறவர்கள் அவர்கள் அப்படியே போவார்கள். அடுத்து புதியதாக வருகின்ற அவர்களுக்கு தான் இந்த புதிய அரசாங்கத்தின் கல்வி சீர்திருத்தமும் கல்வி சிஸ்டமும், அதாவது கல்வி அந்த மெக்கானிசம், அந்த நடைமுறையும் பயன்பாடு உள்ளதாக இருக்கும். ஏனென்று சொன்னால் அவர்கள் நேரடியாக டிகிரி அண்ட் டிப்ளோமாவோட 2-2, அதாவது ஆசிரியர்ல 2-2 என்றதுக்கு நியமனம் பெற போறார்கள். நியமனம் பெற அவர்கள் அந்த ஆசிரியர் கிரேட் 1ல இருக்கிறவர்கள் 2 லட்சம் ரூபாய் அந்த சம்பளத்தை பெறக்கூடியதாக இருக்கும். ஆகவே நாங்கள் போராடியதெல்லாம் வீணாக இருக்க வேண்டும், வீணாக போக போன்றது என்றுதான் எங்களுக்குரிய கவலை. ஏன்னு சொன்னா நாங்கள் பாரிய அளவுல இந்த சம்பள போராட்டத்தை நம்பி அடுத்தடுத்த இப்பொழுது சம்பள அதிகரிப்பு அடுத்த மாதங்கள்ல படிப்படியாக அதிகரிக்கிறது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து பொதுவாக எல்லா அரச ஊழியர்களுக்கும் நடக்கின்ற பொதுவான ஒரு நடைமுறை, பொதுவான ஒரு பொசிஷன், ஒரு பொதுவான வழிமுறை. அதை தவிர்த்து நாங்கள் பொதுவாக எங்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இதில் அங்கத்துவாங்க. இதை விட நீங்கள் உங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தால் கேட்டுக்கொள்ளலாம். மீண்டும் இந்த நேரத்தை ஒதுக்கி தந்த அதிபர்களுக்கும் மற்றும் ஆசிரியருக்கும் இங்கு வருகை தந்த மாகாண இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய மாகாண செயலாளர் நிஜகரன் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஏதாவது பிரச்சனை இருந்தால் கேட்டுக்கொள்ளலாம்.